தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்தவரின் சமூகம் குறித்து அவதூறாக பேசியதாக தவெக மாவட்ட பொறுப்பாளர் மீது தவெக நிர்வாகி வீடியோ வெளியிட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கட்சி நிர்வாகிகளுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தூத்துக்குடியில் மட்டும் தற்போது வரை மாவட்ட பொறுப்புகள் வழங்கப்படாமல் இருந்து வருகிறது. இருந்தாலும் மாவட்ட பொறுப்பாளர் என்ற பெயரில் சிலர் பல்வேறு இடங்களில் கூட்டங்கள் நடத்துவது, உறுப்பினர் சேர்க்கை சேர்ப்பது என முந்தியுள்ளனர். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள கணேசபுரம் பகுதியைச் சேர்ந்த காளியப்பன் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் கடந்த 15ஆம் தேதி காமராஜர் பிறந்தநாள் அன்று முக்காணியில் உள்ள காமராஜர் சிலைக்கு தவெக சார்பில் மாலை அணிவிக்க தானும் தன்னுடன் கட்சி நிர்வாகிகளும் சென்றபோது அங்கு வந்த தூத்துக்குடியை சேர்ந்த முருகன் என்பவர் தனது சமூகம் குறித்து தரக்குறைவாக பேசியதாக கூறியுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக ஏரல் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாக கூறிய அவரிடம் சிலர் போனில் தொடர்பு கொண்டு தன்னையும் தனது குடும்பத்தினரையும் மிரட்டி வருவதாகவும் புகார் தெரிவித்துள்ளார்.
தமிழக வெற்றிக் கழகம் ஏரல் நகர இணைச் செயலராக நான் பணியாற்றி வருகிறேன். நான் சிறு வயசிலிருந்தே தளபதி தீவிர ரசிகன். தளபதியின் தீவிர ரசிகன். ஐயா 15 காமராஜர் ஐயா பிறந்தநாள் அன்று கட்சி சார்பாக நாங்கள் மாலை அணிவிக்க செல்கிறோம். மாலை அணிவித்துட்டு வர வழியில் தூத்துக்குடி JKR அவர்கள், முருகன் அவர்கள் வழிமறித்தார். வழிமறித்து நாங்கள் இதுவரைக்கும் தேவர் SCA அவர்களே மாலை போடையே நாங்கள் ரொம்ப ரோசிக்கோம். இதில் சக்லியன் குழுவெல்லாம் மாலை போட வேண்டும் என்று தகாத வார்த்தை பேசினார். நான் மனதில் வைத்து என் அண்ணன் விஜி சரவணன் அவர்களிடம் புகார் அளித்தேன். புகார் அளிக்கும் அண்ணன் விஜி சரவணன் அவர்கள் நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் 2 நாளாக 3 நாளாக ஆகி போச்சு, அண்ணன் ஒன்றும் கவனிக்கவில்லை. அப்போ நான் மித்த கட்சி போல் தான் இந்த கட்சி இருக்கும் என்று நான் மனசில் நினைத்துவிட்டு ஏரல் நகர காவல் நிலையம் புகார் கொடுத்தேன், கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்ததில் சில மணி நேரத்தில் எனக்கு கால் வந்தது. கால் வந்து நீ ஏன் எப்படி ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வைக்கலாம் அப்படின்னு சில பேர் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அப்போ நேரிலேயும் சில பேர் என்கிட்ட கேட்டாங்க. அப்போ என் ஜாதியை பற்றி பேசிவிட்டார் என்று நான் புகார் கொடுத்தேன். வர வழியில் எங்கள் அப்பா, அம்மா, தந்தை, தாயிடம் போய் இதேமாரி அரட்டியிருக்காங்க.